செங்கல்பட்டு கால் மணி நேரம் தான் ஆகும், 20 நிமிஷம் ஆகும், சரிங்களா? மெடிக்கல் அசிஸ்டன்ட் வர சொல்லிட்டோம்னா உங்களுக்கு சரியாச்சுன்னா தேவைன்னு அனுப்பி விடலாம். இல்லைன்னா திரும்ப உங்களுக்காக வெயிட் பண்ணணும். ஏன்னா
சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து மதுரை செல்லக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் 2ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு புறப்பட்டது. அப்போது அந்த ரயில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை நெருங்குவதற்கு முன்பாக S2 பெட்டியில் பயணித்த 23 வயது இளம்பெண் மூச்சு திணறல் காரணமாக ரயில் பெட்டி படுக்கையில் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். என்னவோ ஏதோ என நினைத்த ரயிலில் பாதுகாப்பு பணியில் இருந்த RPF போலீசார் உடனடியாக செயல்பட்டு செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் அந்த இளம் பெண்ணுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை தயார் நிலையில் வைத்திருக்கும்படி ரயில் நிலைய அதிகாரிகள் உஷார்படுத்தினர்.
செங்கல்பட்டு கால் மணி நேரம் தான் ஆகும், 20 நிமிஷம் ஆகும், சரிங்களா? மெடிக்கல் அசிஸ்டன்ட் வர சொல்லிட்டோம்னா உங்களுக்கு சரியாச்சுன்னா தேவைன்னு அனுப்பி விடலாம். இல்லைன்னா திரும்ப உங்களுக்காக வெயிட் பண்ணணும். ஏன்னா.
பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் இரவு 10:32 மணி அளவில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை வந்தடைந்ததும் அங்கு தயாராக இருந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அந்த இளம் பெண்ணை ரயிலிலிருந்து பத்திரமாக இறக்கி தாமதிக்காமல் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மூச்சு திணறலால் அவதிப்பட்டு வந்த அவருக்கு அரசு மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் உடல் நலம் தேறியவர் மீண்டும் பேருந்து மூலமாக மதுரை சென்றடைந்தார் என பாதுகாப்பு பணியில் இருந்த RPF போலீசார் தகவல் தெரிவித்தனர். இதற்காக இரவு 10:22 மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்ட பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் 11 நிமிடங்கள் தாமதமாக 10:43 மணிக்கு மீண்டும் புறப்பட்டுச் சென்றது. தாமதமாக வந்தாலும் இளம் பெண்ணின் உயிரை காப்பாற்ற விரைந்து செயல்பட்ட RPF போலீசாரை சக பயணிகள் வெகுவாக பாராட்டினர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.